விஷ்ணு அரெஸ்ட் ஆயிருக்காங்க. அவங்களுடைய மனைவி கொடுத்த புகாரின் அடிப்படையில் அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பல லீலைகளை செய்திருக்காங்க. அவங்க மனைவியும் உடன் இருந்ததா வந்து பல குற்றச்சாட்டுகள் இருந்தது. ஆனா இப்போ அவங்க வந்து
அப்புறம் மானபங்கப்படுத்துதல் அப்படிங்கிற விஷயத்துல எல்லாமே அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. ஏன்னா அதுக்கு ரீசன் வந்து நேற்று அஷ்மிதா அவங்க அதில் கொடுத்த ஆடியோலே இருக்கும். அதாவது அவர் போட்டு அடிச்சதா இருக்கட்டும், அடிக்கும் போது அவர் வந்துட்டு அந்த இடத்துல இவரை போட்டு அடிக்கும் போது அவங்க அந்த இடத்துல கதறின விஷயங்களா இருக்கட்டும், அந்த மாதிரி ப்ளஸ் அசிங்கமான வார்த்தைகளை யூஸ் பண்ணி ஆபாசமான வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசினதா இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி அப்படி போன ஒரு விஷயம் தான் ஸ்கேம்ன்ற ஒரு விஷயம். ஓகே, அதை தாண்டி நான் அன்னைக்கு சொன்னது தான் இன்னைக்குமே எல்லாருமே வந்து இதில் எப்படிங்க ஒய்ஃப் தெரியாமல் இருக்குமே, அவங்க இன்வால்வ்டா அப்படியெல்லாம் கேட்கும் போது எவிடன்ஸ் வேணும்.
கண்டிப்பா இந்த ஸ்கேம் ரிலேட்டடா ஒரு பிரச்சனை அப்பவுமே அவங்க வந்து பேசியிருந்தாங்க அப்படின்னா இது இவ்வளவு தூரம் போயிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பல நெட்டிசன்கள் வந்து பேசுறாங்களே, அது உண்மைதானா?
சரி, அதுதான் திரும்ப ஆக்சுவலி இந்த ஸ்கேம் அப்போவே பேசியிருந்தானா அப்பயும் அவங்க ஸ்கேம் விஷயத்தில் பிஸ்னஸ் லாஸ்ன்னு அவருக்கு சப்போர்ட்டிவாக தான் இருந்தாங்க அந்த இடத்துல. ஓகே, இது இப்போ ஒரு விஷயத்துல தான் மேபி விஷ்ணு ட்ரிகர் ஆயிடுச்சு ஆயிடுச்சு ஆக்சுவலி. எப்படின்னா அந்த பொண்ணு விஷயத்துல இந்த வீடியோ அப்லோட் பண்ணது இருக்கு இல்லையா, அது முதல்ல எப்படி ஆச்சுன்னா இந்த இந்த குரூப் ஆஃப் பீப்புள் தான் பண்ணாங்கன்ற ஒரு விஷயம் இருந்தது.
இப்போ அவங்களுடைய அம்மாவை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா? அவங்க அம்மா மேல ஆக்ஷன்ஸ் வந்து எடுக்கப்பட்டிருக்கா?
அம்மா பத்தின விஷயம் இது வரைக்கும் எதுவும் இல்லை. ஏன்னா கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லா இடத்துலையும் அவங்க அம்மா பேரில் தான் இருக்கு. எல்லா விஷயத்துலையும் ஸ்கேம்லையும் அவங்க அம்மா பேர் அடிப்படுது.
ம்.
ஓகே, அதுக்கப்புறம் அந்த பொண்ணுங்க விஷயம் வரும்போது அவங்க அம்மா பேர் அடிபட்டுச்சு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். விஷ்ணு அரெஸ்ட் ஆயிருக்காங்க. அவங்களுடைய மனைவி கொடுத்த புகாரின் அடிப்படையில் அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பல லீலைகளை செய்திருக்காங்க. அவங்க மனைவியும் உடன் இருந்ததா வந்து பல குற்றச்சாட்டுகள் இருந்தது. ஆனா இப்போ அவங்க வந்து கலாட்டா பிங்க்குக்கு வந்து ஓப்பன் டாக்கா வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் நிறைய விஷயங்கள் அவங்க சொல்றத பார்த்தா இதுக்கும் அந்த இதுக்கு முன்னாடி நடந்த ஸ்கேம்க்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு பல விஷயங்களை முன்வைக்கிறாங்க. எந்தெந்த அடிப்படையில அவங்க வந்து விஷ்ணு மேல வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க?
விஷ்ணு அதான் நேற்று மதுரவாயல் போலீஸாரால் நேற்று மார்னிங் வந்து அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்காரு. அதாவது நம்பிக்கை மோசடி, தாக்குதல், அப்புறம் மானபங்கப்படுத்துதல் அப்படிங்கிற விஷயத்துல எல்லாமே அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. ஏன்னா அதுக்கு ரீசன் வந்து நேற்று அஷ்மிதா அவங்க அதில் கொடுத்த ஆடியோலே இருக்கும். அதாவது அவர் போட்டு அடிச்சதா இருக்கட்டும், அடிக்கும் போது அவர் வந்துட்டு அந்த இடத்துல இவரை போட்டு அடிக்கும் போது அவங்க அந்த இடத்துல கதறின விஷயங்களா இருக்கட்டும், அந்த மாதிரி ப்ளஸ் அசிங்கமான வார்த்தைகளை யூஸ் பண்ணி ஆபாசமான வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசினதா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு எவிடன்ஸ் அந்த இடத்துல கொடுத்துருந்தாங்க. Plus I think Vishnu arrest ஆகி உள்ள போனதுக்கு அப்புறம் அந்த வீடியோ வெளியில வந்திருக்கு இல்லையா? ஸோ அந்த விஷயம் வந்து அங்கே நடந்திருக்கு. ஸோ எல்லாருக்குமே முதல்ல ஒரு டவுட் இருந்தது, என்ன ரீசனுக்காக, என்ன ஒரு கம்ப்ளைண்ட்டுக்காக, கேஸ்க்காக விஷ்ணு அரெஸ்ட் செய்யப்பட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஏன்னா அது வந்து ஸ்கேமா, இல்லை அதுக்கப்புறம் அந்த பொண்ணு விஷயமா, அப்யூசிவ் விஷயமா, இல்லை இந்த விஷயமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இல்லை இது முற்றிலுமாக அஷ்மிதா அவர்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டின் பெயரில் தான் விஷ்ணு நேற்று அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு அந்த இடத்துல. இன்னொன்றும் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பிரைவேட் சேனலில் கொடுத்த இன்டர்வியூ முன்னாடி அதே சேனலுக்கு விஷ்ணுவும் கொடுத்திருந்தார். அதை டெலீட் பண்ணப்பட்டுருச்சு I think so, இப்போ இல்லை அந்த வீடியோ. அதுக்கப்புறம் இவங்க நேற்று கொடுத்த இன்டர்வியூ வந்து இதில் அப்லோட் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் என்ன டேர்ன் இருந்தது அந்த இடத்துல அப்படின்னா, என் ஒய்ஃப் மாதிரி யாருமே கிடையாது, இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்லிட்டு இருந்தாரு. இங்கே இவங்களும் அது வந்து பிஸ்னஸ் லாஸ், எப்படி நீங்கள் வந்து அதை ஸ்கேம்னு சொல்லுவீங்க, எப்படி அது அப்படிங்கிற மாதிரி இவங்களும் இந்த இடத்துல சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இந்த வாரம் அப்படியே ஒரு டேர்ன் எடுத்த மாதிரி அவர் ரொம்ப லைக் வார்த்தைகள் பி கிரேட் ஃபிலிம் அது இதெல்லாம் போட்டு ஒரு ஒரு பெண்ணை பேசிக்காகவே எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தைகளை தன்னுடைய மனைவியை நோக்கி அவர் அந்த இடத்துல வச்சிருந்தார் இல்லையா? அதுக்கப்புறம் இவங்க வந்து பத்து வருஷம் ஆஃப் அப்யூசிவ் லைஃப் இல்லையா, இது இதெல்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் தாண்டி நான் இவ்வளோ கஷ்டங்கள் இதில் அனுபவிச்சிருக்கேன். ஈவன் அவங்க அம்மா ஆனந்தியும் அந்த இடத்துல அக்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அக்வெஸ்ட் பண்ணி ஃபைனலாக இந்த கம்ப்ளைண்ட் ப்ராசஸ், இந்த video kind of evidence that நாங்கள் பிரிஞ்சுட்டோம் அப்படிங்கிறதுக்கு மாதிரி எல்லாமே நேற்று அவங்களும் பேசியிருப்பாங்க.
கண்டிப்பா இது வந்து இப்போ இந்த கேஸ் வந்து எப்படி போகும் மேம், எந்த ஜேர்னல்ல போகும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
சி கேஸ் எந்த இதில் போகும்னா, இப்போ நிறைய பேருக்கு இன்னொரு கன்ஃபியூஷனும் இருக்குது இதில். ஒரு இந்த கேஸ் வந்துட்டதுனால மற்ற ரெண்டும் ஆஃப் ஆயிடுமா அப்படிங்கிற மாதிரி அப்படியெல்லாம் இல்லை. ஏன்னா எல்லாமே குரூப் ஆஃப் கேசஸ் தான் இந்த இடத்துல. ஓகே, இந்த கேஸ் வர்றதுனால அந்த ரெண்டு கேஸும் ஆஃப் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஓகே, இந்த ஒரு கேஸ் ப்ளஸ் இது கூடவே பார்த்தோம் அப்படின்னா அந்த லைக் ஸ்கேம் கேஸ், அந்த ஹராஸ்மெண்ட் கேஸ், இந்த மூணு கேஸும் சைமல்டேனியஸாக தான் ட்ராவல் ஆக போகுது. ஒன்றை தாண்டி ஒன்று ஓவர்லேப் ஆக போகிறதும் இல்லை, ஒன்றுனால ஒன்று கீழே போக போகிறதும் கிடையாது. எல்லாமே லைக் கிளஸ்டர் ஆகி ஒரு குரூப்பாக தான் வந்துட்டு அடுத்தடுத்து ஆக்ஷன்ஸ் இதில் இருக்க போகுது.
ஆனா அதுக்கு வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கா?
ஆயிருக்கு. ஏன்னா ஸ்கேம் எக்கச்சக்கமாக கம்ப்ளைண்ட்ஸ் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. Not only in Chennai, மற்ற ஊர்களில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, மற்ற ஸ்டேட்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அதை தாண்டி எஃப்ஐஆரும் போடப்பட்டிருக்கு, ஏபியும் டிஸ்மிஸ் ஆயிருக்கு. அந்த இடத்துல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிருக்கு. பொண்ணோட விஷயமும் கம்ப்ளைண்ட்டும் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, அதுக்கான என்கொயரி போயிட்டு இருக்கு. அது விஷ்ணுவே அந்த இடத்துல என்னென்ன போயிட்டு இருக்கு, அந்த மாதிரி நடக்கிற கம்ப்ளீட் ப்ரொசீடிங் ப்ரொசீடிங்ஸை நம்ம ஓப்பன் அப் பண்ணக்கூடாது. பட் he did that. அந்த இடத்துல என்ன நடக்குது என்ன மாதிரி அப்படின்னும் போது as a party to the case he did that அந்த இடத்துல. ஓகே, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ எல்லா ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய நடக்குது இன்னைக்கு. ஒரு நாளைக்கு நூறு விஷயம் நடக்குது. எல்லாமே வந்துட்டு ஆக்ஷன் எடுக்கப்படுதா? எது கம்ப்ளைண்ட்டாக ரெஜிஸ்டர் ஆகுதோ அதுதான் ஆக்ஷன் எடுக்கப்படுது அந்த இடத்துல. அந்த மாதிரி இது மூணுமே கம்ப்ளைண்ட் ஆக்கப்பட்டிருக்கு, கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு, அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இது மூணுமே தான் அடுத்த கட்ட ஆக்ஷன்ஸ் இருக்க போகுது.
கண்டிப்பா இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணதுனால இது வந்து பெரிய விஷயமா தெரியுது. இதற்கு முன்னாடி வந்து அந்த சமயம் பேசினாங்க, அதோட வந்து விட்டுட்டாங்க, அந்த ரெண்டு கேஸையுமே வந்து விட்டுட்டாங்க. இப்போ அந்த கேஸும் வந்து தொடர்ந்து கண்டினியூ ஆயிட்டே தான் இருக்குன்றத நீங்க சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம ஸ்கேம்ல எனக்கும் அதுக்கும் வந்து எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது டூ தௌசண்ட் சிக்ஸ் பிப்டீன்ல இருந்தே வந்து இது நடக்குது. சிக்ஸ்டீன்ல என்னோட அப்பாவும் கசினும் வந்து அதுல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து நிறைய லாஸ் இருந்துச்சு. அதை வந்து மேரேஜோட செலவா வந்து நம்ம இது பண்ணிக்கலாம், மேரேஜ்க்கு நீங்களும் செலவு பண்ணிருப்பீங்க, நானும் செலவு பண்ணியிருக்கேன்னு முடிஞ்சிருச்சு. அப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ வந்து அவங்க டிவோர்ஸ்ல இருந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் டிவோர்ஸ் முடிஞ்சு மறுபடியும் ஆஹ் ரீயூனியன் ஆயிடுச்சு.
Twenty three beginning twenty three பிகினிங்ல ரீயூனியன் ஆச்சு.
இப்ப மறுபடியும் சேர்ந்து வாழ்றாங்க. மறுபடியும் என்னதான் உங்களுக்குள்ள நடக்கு, ஏன் இந்த மாதிரியான சலசலப்பு, அதாவது ஒரு ஃபெமிலியரா இருக்கிறவங்க ஏன் இந்த மாதிரி ஒரு கேஸ்குள்ள வந்து ஆளாகுறாங்க மேம்?
ஏன்னா ஸ்கேம்னு பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், டே ஒன்லேருந்து இந்த கேஸ்க்குள்ளே நானும் இருக்கிறதுனால, நானும் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஒரு அவேர்னஸாக தான் அதை ஆரம்பித்தோம். பட் அதுக்கப்புறம் தான் பெரிய டர்ன் எடுத்தது இந்த கேஸ். அது நான் அன்றைக்கே சொன்னது தான். அவங்க அம்மா ஆனந்தியும் இதில் involve. That is before Covid போகும்போது பார்த்தீங்கன்னா இவங்க அவங்க அம்மா தான் பெரிய ரோல் எடுத்திருக்காங்க ட்ரேடிங் ஆக்டிவிட்டீஸில். தான் ஒரு ரெஜிஸ்டர்ட் புரோக்கர், செவி புரோக்கர்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் அமௌண்ட் வாங்கி மீடியேட்டரை வச்சு அமௌண்ட் கலெக்ட் பண்ணி ட்ரேடிங் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. அப்போ தான் அந்த விஷ்ணுவோட மூவி எடுத்தது அது இதெல்லாம் இருக்கும்போது ஓகே இது எதில் தான் நிஜமா அவங்க பண்ணாங்கன்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி அப்போவே ரைஸ் ஆச்சு. ஸோ விஷ்ணு சொன்ன மாதிரி டூ தௌசண்ட் நாங்கள் டுவெண்ட்டி டூவில் பண்ணோம், டுவெண்ட்டி ஒன்ல பண்ணோம் கான்செப்ட்லாம் கிடையாது. ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன்லேருந்தே போயிட்டு இருக்க விஷயம் தான் இது. நம்ம ஆல்ரெடி நிறைய ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் அந்த இந்த இடத்துல. ஓகே, ஸோ அந்த மாதிரி அப்படி போன ஒரு விஷயம் தான் ஸ்கேம்ன்ற ஒரு விஷயம். ஓகே, அதை தாண்டி நான் அன்னைக்கு சொன்னது தான் இன்னைக்குமே எல்லாருமே வந்து இதில் எப்படிங்க ஒய்ஃப் தெரியாமல் இருக்குமே, அவங்க இன்வால்வ்டா அப்படியெல்லாம் கேட்கும் போது எவிடன்ஸ் வேணும். ஏன்னா சில நம்ம ரெடிட்ல சில ஸ்க்ரீன்ஷாட்ஸும் நம்ம பார்த்தோம். இவங்க கிட்ட போய் கேட்குறப்போ இவங்க சொன்ன விஷயம் எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, வீட்டில் ப்ரொஃபஷனல் விஷயம் பேச மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான். கண்டிப்பாக இதே விஷ்ணு தரப்புல இருந்து வந்து நான் ட்ரேடிங்காக இந்த அமௌண்ட்லாம் வாங்கினேன், இதுல இருந்து இவ்வளோ அமௌண்ட் இவங்களுக்கு கொடுத்துருக்கேன், இதுல இருந்து இவ்வளோ அமௌண்ட் டிரான்சாக்ட் பண்ணிருக்கேன்னு அவர் ஏதாவது காமிச்சாருன்னா வேலிட். ஏன்னா எவிடன்ஸ் அந்த இடத்துல. ஏன்னா விஷ்ணுவோட இன்னும் அவுட் டிரான்சாக்ஷன் எடுத்தாலே தெரிஞ்சிடும் நிஜமாவே ட்ரேடிங்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரா, யார் யாருக்கு எவ்வளோ போச்சு, என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு அதில் தெரிஞ்சிரும் இல்லையா அந்த இடத்துல. ஓகே, ஸோ அப்படி இருக்கும் போது அந்த விஷயம் அப்படி தான் கவுண்ட் ஆகும் அங்கே. ஒன்று. ரெண்டாவது நீங்கள் சொல்ற மாதிரி இன்னைக்கு நிறைய பீப்புள் வந்துட்டு இன்ஃப்ளூயன்சஸ் தான் பெரிய அவங்களோட ஒரு ரோல் மாடலாக வச்சிருக்காங்க அந்த இடத்துல இருக்காங்க இல்லையா. சில இன்ஃப்ளூயன்சஸ் ரொம்ப ப்ராப்பராக இருக்கிறது இருக்கிற மாதிரி கொண்டு போய் சேர்க்குறாங்க. இங்கே விஷ்ணுவே சொன்ன விஷயம் என்னன்னா எல்லாமே கண்டென்ட்டுக்காக. ஏன்னா இவங்க ஒரு விஷயங்கள் அடுத்தது வெளில கொண்டு வரும்போது கூட மக்களுக்கு எப்படி நினைக்க தோணுதுன்னா ஒருவேளை இதுவும் கண்டென்ட்டா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு நினப்பு வருது இல்லையா மக்களுக்கு அந்த இடத்துல.
கண்டிப்பா.
ஸோ அதுதான் இப்போ இங்கே ஒரு பெரிய கான்ட்ரவர்ஷியல் ஃபேக்டராகவே இருக்கு இந்த இடத்துல. ஓகே, இது செட்டிங் தப்பான எக்ஸாம்பிள் டு the society தானே இந்த இடத்துல. ஏன்னா எல்லாமே அவங்க கன்சர்ன் பேர்ல பண்ணாங்க. ஓகே, ஏமாத்திட்டு அவர் வந்து இல்லை இந்த மாதிரி என்னைய என்ன கல்யாணம் தப்பு முன்னாடி இப்படி நான் வாழ்க்கை கொடுத்தேன் வச்சேன்லாம் அவர் சொல்றாரு. பட் அந்த இடத்துல விரும்பி கன்சென்ட்டோட ஏற்றுக்கிட்ட ஒரு விஷயம் தான். ஓகே, இவங்களும் அந்த இடத்துல தெரியாதுங்கிறாங்க. So as of now evidence இல்லை நமக்கு. எவிடன்ஸ் இருந்ததுன்னா இந்த பாயிண்ட் நம்ம பர்டிகுலராக ஸ்ட்ராங்காக எடுத்து இந்த இடத்துல பேசலாம். பட் அதை தாண்டி அவங்க அனுபவிச்ச அப்யூஸ் எல்லாம் உண்மைதான். அந்த ஆடியோ நோட்ல இருந்து கதறினது அந்த அப்யூஸ். ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல இந்த அப்யூஸ் வச்சு ஒரு விஷயம் ரெஜிஸ்டர் ஆகி கம்ப்ளைண்ட்டாக விட்ரா பண்ணி தான் அங்கே வந்து டிவோர்ஸே ஆயிருக்கு. ஓகே, அப்படி இருக்கும் போது இப்போ எல்லாருமே கேட்கலாம், அப்போ ஏன் இந்த பத்து வருஷம் அமைதியாக இருந்தாங்க, இந்த பத்து வருஷம் என்ன பண்ணாங்கன்னா மேபி குழந்தைய யோசிச்சு அமைதியாக இருந்திருக்கலாம், இல்லை என்ன ரீசனுக்காக அமைதியாக இருந்தாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். இது இன்னொன்று, இன்னைக்கு அவர் எல்லாத்தையும் வெளியில கொண்டு வந்துட்டதுனால இவங்களும் வெளில வந்துட்டாங்க.
இது ஒரு பக்கம் ரிவெஞ்ச் பேஸ் மாதிரி.
கண்டிப்பா இந்த ஸ்கேம் ரிலேட்டடா ஒரு பிரச்சனை அப்பவுமே அவங்க வந்து பேசியிருந்தாங்க அப்படின்னா இது இவ்வளவு தூரம் போயிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பல நெட்டிசன்கள் வந்து பேசுறாங்களே, அது உண்மைதானா?
சரி, அதுதான் திரும்ப ஆக்சுவலி இந்த ஸ்கேம் அப்போவே பேசியிருந்தானா அப்பயும் அவங்க ஸ்கேம் விஷயத்துல பிஸ்னஸ் லாஸ்ன்னு அவருக்கு சப்போர்ட்டிவாக தான் இருந்தாங்க அந்த இடத்துல. ஓகே, இது இப்போ ஒரு விஷயத்துல தான் மேபி விஷ்ணு ட்ரிகர் ஆயிடுச்சு ஆயிடுச்சு ஆக்சுவலி. எப்படின்னா அந்த பொண்ணு விஷயத்துல இந்த வீடியோ அப்லோட் பண்ணது இருக்கு இல்லையா, அது முதல்ல எப்படி ஆச்சுன்னா இந்த இந்த குரூப் ஆஃப் பீப்புள் தான் பண்ணாங்கன்ற ஒரு விஷயம் இருந்தது. இல்லை இது பண்ணதே அஷ்மிதா தான் அப்படின்னும் போது அப்போ இவ்வளோ நாள் நான் உன் கூட இருந்தேன், அப்போ நீ என்ன அசிங்கப்படுத்துற, குழந்தைங்களுக்கு குழந்தைங்க குழந்தைங்கன்னு ரெண்டு பேருமே பேசுறாங்க, நான் அந்த கெஞ்சினதெல்லாம் உனக்கு எடிட் பண்ணி வேற நீ அப்லோட் பண்ணியிருக்க இல்லையா அந்த இடத்துல. அப்போ அப்லோட் பண்ணும்போது அதனால உன் கூட இவ்வளோ நாள் நான் இருந்த என்னையும் இவ்வளோ தூரம் பண்ணிட்டேன்னா அப்போ உன்னை நான் விட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் அது வந்திருக்கு. ஸோ இது எப்படி ஆகுதுன்னா அவங்க மேலே போட்ட அலிகேஷன்ஸ் அவங்க எந்த வித ரியலை விஷ்ணு கூட இது வரைக்கும் எங்கேயுமே ரியலைஸ் பண்ணலையே, ரியலைஸ் பண்ணாம விஷயத்தை டைவர்ட் பண்றதுக்காக இந்த விஷயம் கொண்டு வந்தது. இது இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா சில விஷயங்கள் இவங்களே பண்ணும்போது இல்லை இதுக்கு அகேன்ஸ்டா நான் இந்த விஷயத்தை கொண்டு வரேன், இதெல்லாம் எனக்கு நடந்திருக்குன்னு சொல்லி இவங்க இந்த விஷயத்தை இப்போ வெளில கொண்டு வந்திருக்காங்க.
உண்மையிலேயே சொல்றாங்களே அவங்க வந்து, அதாவது ஒரு பொண்ணை வந்து எப்படி ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணி உட்கார வைக்கணும் அப்படின்னா கேரக்டர் அசசினேட் பண்ணா மட்டும்தான் ஒரு பொண்ணு ஸ்டாப் ஆகி உட்காருவா. சேம் அதை வந்து அவங்க அம்மாவும் அவங்களும் பண்ணதா சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மைதானா?
சி அதுதான் நான் திரும்ப சொல்கிறேன். என்னன்னா உங்களுக்கு இது எவிடென்ஷியல் ப்ரூஃபாக எதுவுமே இல்லை. சும்மா போகிற போக்கில் யார் மேலே என்ன அலிகேஷன்ஸ் வேணால் போயிட்டு போயிடலாம். ஒருத்தவங்களை அபியூ அப்யூசிவாக பண்ணி இப்போ நம்மளே சும்மா இருக்கோம்னா அந்த கேரக்டர் அசாசினேஷன் எவ்வளோ நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணணும் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா. இப்போ இதே விஷ்ணு இவ்வளோ அலிகேஷன்ஸ் போடுறாருல, எவிடன்ஸோட ஏதாவது ப்ரூவ் பண்ணியிருக்காரா? அதே ஒரு எவிடன்ஸோட ஏதாவது அங்கே கொடுத்துருந்தாருன்னா அது வேற கதை. ஓகே, எவிடன்ஸ் இல்லை அப்படிங்கிற போது இது வந்து ஒரு ஃபால்ஸ் அலிகேஷனாக கூட இருக்கலாம் இல்லையா.
கண்டிப்பா இவங்க மீண்டும் இணையறதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இவ்வளவு பிரச்சனைகள், இதுதான் என்னுடைய லாஸ்ட், இதோட முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் டிவோர்ஸ் ஆகி மறுபடியும் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் இது வந்து இவங்க ப்ராப்பரா கொண்டு போவாங்களா, எப்படி போகும்?
இது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் இல்லையா. ப்ளஸ் இன்னொன்று அது they have to decide. வெளியே வந்து பார்க்குற நம்ம அவங்க சேருவாங்களா சேர மாட்டாங்களான்னு சொல்ல முடியாது. அதுக்கு எந்த ரைட்ஸும் நமக்கு கிடையாது. Concern person, husband and wife, அந்த ஸ்பௌசஸ் அவங்க வந்து டிசைட் பண்ணணும் இதுக்கப்புறம் எப்படி போக போகுது வாழ்க்கை, இதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்னு. ஏன்னா விஷ்ணு உள்ளே போயிட்டு இப்போ வெளில வந்தால் தான் அடுத்த கதை நமக்கு தெரியும். பெயிலில் வராரா இல்லை கண்டிஷனல் பெயில் என்ன கான்செப்ட்லாம் அடுத்தது தான். வெளில வரும்போது தான் என்ன மாதிரி ரியாக்ஷன் விஷ்ணு சைடு இருக்குன்னு தெரிய போகுது. ஏன்னா நேற்று I think அவங்க அஷ்மிதா வீடியோ வந்தப்போ விஷ்ணு வெளில இல்லை இல்லையா, அரெஸ்ட் பண்ணப்பட்டாச்சு. ஸோ வரும்போது அதுக்கான என்ன மாதிரி ரியாக்ஷன் இருக்க போகுதுன்றதை அவர் வெளியில வரும்போது தான் நம்மளால பார்க்க முடியும். அடுத்த கட்ட அப்டேட்டாகவும் அதான் இருக்கும்.
இப்போ அவங்களுடைய அம்மாவை அரெஸ்ட் பண்ணிருக்காங்களா? அவங்க அம்மா மேல ஆக்ஷன்ஸ் வந்து எடுக்கப்பட்டிருக்கா?
அம்மா பத்தின விஷயம் இது வரைக்கும் எதுவும் இல்லை. ஏன்னா கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லா இடத்துலையும் அவங்க அம்மா பேர்ல தான் இருக்கு. எல்லா விஷயத்துலையும் ஸ்கேம்லையும் அவங்க அம்மா பேர் அடிப்படுது.
ம்
ஓகே, அதுக்கப்புறம் அந்த பொண்ணுங்க விஷயம் வரும்போது அவங்க அம்மா பேர் அடிபட்டுச்சு. என்னன்னா அவங்களுக்கும் இந்த விஷயம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா என் பையனுக்கு ஃபோனை கொடுத்துருங்க, இல்லைன்னா இன்னொரு ஃபோன் வாங்கி பண்ண மாட்டானா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் அங்கேயுமே நடந்தது இல்லையா. ஸோ இந்த இன்னைக்கு அவங்கள காருக்குள்ள வச்சு அடிக்கிறப்ப கூட அவர் அவங்க அம்மாக்கு தான் ஃபோன் பண்ணாருன்னு அந்த இடத்துல சொல்லப்படுது. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஆனந்தி பேர் அடிபட்டுட்டே இருக்கு. பட் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் கம்ப்ளைண்ட் அவங்க மேல ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டுச்சுன்னு ஒன்று இருக்குல்ல.
அது இல்லைன்னா கண்டிப்பா சி எல்லாத்துக்குமே கம்ப்ளைண்ட் தேவை. ஒரு கம்ப்ளைண்ட் ஸ்ட்ராங்காக ரெஜிஸ்டர் பண்ணும் போது மட்டும்தான் அவங்க மீது நடவடிக்கையோ அரெஸ்டோ ஏதோ ஒன்று நடக்கும். அந்த மாதிரி இங்கே என்ன நடந்திருக்குன்றது இது வரைக்கும் நமக்கு வெளில வராத ஒரு விஷயமா தானே இருக்கு.
ஏன்னா எப்பயுமே சட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா குற்றவாளியை விட குற்றவாளியோட உடன் இருந்தவங்களுக்கு தான் கடுமையான தண்டனை கொடுக்கப்போ.
கான்ஸ்பைரிங் ஆக்ட் அதுதான் நம்ம சொல்றோம்.
உம்
கிரிமினல் கான்ஸ்பைரசின்னு ஏன் சொல்றோம்? இல்ல இல்ல ஐயோ ஒரு இடத்துல வந்து போட்டு அடிக்கிறாங்க, ஓகே அந்த இடத்துல நான் எதிர்ச்சியா போறது வேற, அவங்க அடிக்க போறாங்கன்னு தெரிஞ்சு அதுக்கு இல்ல இப்படி அடி அப்படின்னு முன்னாடி சொல்லி கொடுத்துட்டு இல்ல அதை அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு இருக்குது, it is a conspiring act, குற்றத்துக்கு உடந்தையாக இருந்தல், அதுவும் பெரிய கிரைம் தானே. ஸோ அந்த ஒரு கீழே கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆகும் பட்சத்தில் கண்டிப்பா அவங்க அம்மா ஆனந்தியும் பிக்சருக்குள்ள வருவாங்க.
கண்டிப்பா பல விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.